நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. ஆட்சிக்கு ஆப்பு-தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம், கருணை காட்டாத காவேரி, கதறும் காங்கிரஸ் ஆட்சியாளர்கள். நான் எதை பற்றி பேசுகிறேன், எந்த இடத்த பற்றி பேசுகிறேன்றது உங்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும். சரி, கர்நாடகாவில் தண்ணீர் பஞ்சமானது தலைவிரித்து ஆடுகிறது. நாடாளுமன்ற தேர்தலானது நெருங்கி வருகிறது. நிச்சயமாக மக்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு பாடம் புகட்டுவார்கள் என்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கர்நாடகாவில் தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுதுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் தண்ணீர் பஞ்சம் வருமா வராதா? இயல்பாக நமக்கு எழுகின்ற சந்தேகம் இல்லையா? அதனால தான் சென்னைக்கு குடிநீரை வழங்கக்கூடிய ஏரிகளில் எந்த அளவுக்கு தண்ணீர் இருக்கிறது, அதன் மூலமாக இந்த கோடையை தமிழக அரசாங்கமானது சமாளித்து விடுமா? ஏன்னா இது வரைக்கும் கடவுள் புண்ணியத்தில் சென்னையில் தண்ணீர் பஞ்சமானது கடந்த காலங்களில் வரல. இனி கிட்டத்தட்ட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் காலம் வரைக்கும் கோடை காலம்தான். அது வரைக்கும் மழையானது எட்டி பார்க்காது. என்னதான் வடமேற்கு பருவக்காற்று மழையானது அவ்வப்போது பெய்ந்தாலும் கூட சென்னையினுடைய குடிநீர் தேவையை அது பூர்த்தி செய்யாது. அதனால தான் செப்டம்பர் வரைக்கும் தண்ணீர் இருக்கா இல்லையா, ஏரிகளில் எந்த அளவுக்கு நீர் இருப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து ஏரிகள் தான் சென்னைக்கு குடிநீர் வழங்கக்கூடிய ஏரிகள். அதில் எவ்வளோ தண்ணீர் இருக்குது என்பதை பற்றி நாம் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்பாக உண்மையாகவே வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு ஆப்பு வைக்கிறதா தலைவிரித்தாடும் தண்ணீர் பஞ்சம்? உண்மையாகவே பெங்களூரில் தண்ணீர் பிரச்சனையானது தாண்டவமாடுதா, இல்லை தமிழகத்துக்கு தண்ணி தரணுமே என்பதற்காக கர்நாடக ஆட்சியாளர்களை பொறுத்த வரைக்கும் தமிழக மக்களை ஏமாற்றுவதற்காக அந்த அளவுக்கு வந்து ட்ராமா போடுறாங்களா? ஏன்னா கர்நாடகாவில் எந்த ஆட்சி இருந்தாலும் சரி தமிழகத்துக்கு தண்ணீர் தருகின்றோம் என்று சொன்னதே கிடையாது. நம்மளாக சண்டை போட்டு தான் வாங்கியிருக்கிறோம். இப்போவும் வந்து கர்நாடகாவில் இருக்கிற துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் இருக்கின்ற யாருமே எங்ககிட்ட தண்ணி கேட்கல. அப்படியே தண்ணி கேட்டாலும் நாங்கள் தரமாட்டோம். மத்திய அரசாங்கம் சொன்னால் கூட தண்ணியை நாங்கள் திறந்து விட மாட்டோம். நாங்கள் என்ன முட்டாளா? எங்களுக்கே தண்ணி கிடையாது, விவசாயத்துக்கு தண்ணி திறந்து கொடுங்க என்று சொல்லிட்டு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் போராட்டம் நடத்துகிறாங்க. அவங்களுக்கே எங்களால் தண்ணியை தர முடியலை. அப்படி இருக்கும்போது தமிழகத்துக்கு தண்ணீரை நாங்கள் எப்படி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்க்கமாக வெளிப்படையாக வந்து கர்நாடகா முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் அறிவிச்சிட்டாங்க. ஆனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பெறுவது தொடர்பாக எந்த விஷயத்தும் பேசுகிற மாதிரி தெரியல. நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா கிட்ட இருந்து எப்படி நாங்கள் தண்ணீரை பெற வேண்டும் என்பதை பற்றி எங்களுக்கு நன்றாக தெரியும். என்னைக்கு கர்நாடகாக்காரன் பொறுத்த வரைக்கும் நாங்கள் தண்ணி தரணும்னு மனத்து வந்து சொல்லியிருக்கிறோம். அதனால் பாஜக ஆட்சி இருக்கிற வரைக்கும் நமக்கு தண்ணீர் பிரச்சனை கிடையாது தான். அவங்க ஒழுங்காக கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இருந்தாலும் இன்றைக்கி காங்கிரஸ் வந்த பிறகு வறட்சி இருக்கிறது, இருந்தாலும் விடமாட்டோம், நமக்குரிய தண்ணியை வாங்குவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தண்ணி தரமாட்டோம் என்று சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு மாத காலங்கள் ஆகிறது. ஆனால் தண்ணீர் பெறுவதற்கு உச்சநீதிமன்றம் போனாங்களா, இல்லை காவிரி நதிநீர் ஆணையத்தை கிட்ட போய் தமிழக அரசாங்கம் முறையிட்டாங்களா?
இல்லை காவிரி விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஏன் தண்ணி வாங்கி கொடுங்க என்று அனுதினமும் போராட்டம் நடத்துகின்ற மக்களிடத்தில் போய் தமிழக அரசாங்கமானது பேச்சுவார்த்தை நடத்தியதா? எதுவுமே கிடையாது. விவசாய கோரிக்கைகளை நாங்கள் வந்தால் தான் நிறைவேற்றுவோம் என்று சொன்ன தமிழக அரசாங்கமானது தமிழக விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஏப்பா கடலை எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் ரேஷன் கடையில் விற்கிறோன்னு சொன்னீங்களே, அதெல்லாம் விற்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டு அனுதினமும் போராடுகின்றார்கள். ஏன் நேற்று இன்னைக்கு ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடையெல்லாம் போய் முற்றுகையிட்டு வா இந்த தேங்காய் எண்ணெயும் அது கடலை எண்ணெயும் ரேஷனில் வாங்கி விற்க வேணுங்க, கொப்பரை என்னங்க விலை போகுது, மத்திய அரசாங்கம் உயர்த்தினதோடு சரிங்க, கொப்பரை விலை தமிழக அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குதுங்களே, விவசாயிகளுடைய குறைய மத்திய அரசாங்கம் தான் தீர்க்கணும்னா மாநிலத்தில் இருக்கின்ற அரசாங்கம் என்னத்துக்கியா அப்படின்னு அனுதினமும் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சில நண்பர்கள் என்னை பார்த்து கேட்கின்ற கேள்வி நன்றாக காதில் விழுது. விவசாயிகள் மட்டுமா போராட்டம் நடத்துகிறாங்க? அரசாங்க ஊழியர்கள் தான் இந்த தமிழக இருக்கக்கூடிய திமுக ஆட்சி மீண்டும் மலர வேண்டும் என்று சொல்லிவிட்டு மெனக்கெட்டு ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணாங்க. இவங்க வந்தாங்கன்னா பழைய ஓய்வூதியம் கிடைக்கும், சம வேலைக்கு சம சம்பளம் கிடைக்கும், மத்திய அரசாங்கத்தின் ஊழியருக்கு இணையாக சம்பளம் கொடுப்பாங்க, புதிய வேலைவாய்ப்புகள் உருவாகும், பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது, அந்த பணியிடங்களை நிரப்புவாங்க, மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கையானது நிறைவேறும், டிஆர்பியில் எடுக்கப்பட்ட ஆட்களை நியமனம் பண்ணுவாங்க, மக்கள் நல பணியாளர்களை மீண்டும் நியமனம் பண்ணுவாங்க என்று சொல்லிவிட்டு ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் சரி திமுக ஆட்சி வந்தாதான் சரியாக இருக்கும் என்று சொல்லிட்டு மெனக்கிட்டாங்க. எடப்பாடியார் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து தொழிலாளர்களை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கிறது. இனிமே எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கவே கூடாது என்று போராட்டம் நடத்தினாங்க. ஏன் சில பேர்லாம் அண்ணா திமுகவில் இருந்து கொண்டே வந்து ஆஹா இந்த ஆட்சி மீண்டும் வரக்கூடாது, நான் திமுகவுடன் கைகோர்க்கிறேன் என்று சொல்லிவிட்டு திமுகவுடன் கைகோர்த்து கொண்டு போக்குவரத்து தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய போராட்டம் நடத்தினாங்க. இன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வருகிறது. ஆசிரியர் பிரச்சனையை தீர்க்கவில்லை, மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனையை தீர்க்கவில்லை. அதோடு போச்சுன்னா நர்சிங் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க, ஒப்பந்த செவிலியர்கள், அவங்களுடைய பணியை நிரந்தரம் பண்ணலை. போக்குவரத்து தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்று சொல்லிவிட்டு ஒவ்வொரு முறையும் காலம் கடத்திக்கிட்டே போகிறாங்க, தள்ளி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் அரசு ஊழியர்களுடைய கோரிக்கை எதுவுமே நிறைவேற்றவில்லை. ஆனால் தமிழக அரசாங்கத்தை இந்த ஊடகம் காப்பாற்றி கொண்டு இருப்பதனால ஒட்டுமொத்த ஊழியர்களும் சரி தமிழக மக்களும் சரி ஏமாந்து தான் போயிட்டாங்க. அதே மாதிரி தான் விவசாயிகளும் வந்து காவிரியில் தண்ணீர் கிடைக்கும் என்று நினைச்சாங்க. குருவையும் தாளடியும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கருகி போய் கிடக்கிறது. சொர்ணவாரிக்கு தண்ணீர் கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே தெரியும் காவிரியில் முப்பது அடிக்கு கீழாக தண்ணி இறங்கி போச்சு. எப்போதுமே சரி காவிரியில் எண்பது அடிக்கு மேலே தண்ணி இருந்தால் தான் காவிரியில் தண்ணீர் திறக்க முடியும். அதனால் மின்சாரம் கூட முழுமையாக இந்த தண்ணி வச்சு கோடை வரைக்கும் பூர்த்தி ஆகுமா, தயாரிக்க முடியுமா அப்படின்றது சந்தேகமாக இருக்கிற இந்த தருணத்தில் இன்னும் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா கிட்ட தண்ணி கேட்டு பெறலை. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கூட அதாவது நெஞ்சோடு சோகம் எனக்கு இருந்த போதும் சிரிக்காத நாள் இல்லையே, என் சோகம் என்னோடு தான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பஞ்சத்தால் தள்ளாடினாலும் அதை இன்னும் வெளியே காட்டிக்கலன்னு வச்சுங்களேன். ஆனால் கர்நாடகா மக்களை பொறுத்த வரைக்கும், பெங்களூர் மக்களை பொறுத்த வரைக்கும் இந்த குடிநீர் பஞ்சத்தினால் ரொம்பவே தாண்டவம் ஆடிட்டாங்க. அதுவும் பெங்களூர் என்பது ரொம்பவே ரம்மியமான இடம், குளு குளுன்னு இருக்கக்கூடிய இடம், ஐடி பார்க்குகள் அதிகமாக இருக்கிற இடம். அதனால் இந்தியாவில் இருக்கின்ற பல கம்பெனிகளும் அங்கே தான் போய் கடை விரித்திருக்கின்றார்கள். அதனால் பல இளைஞர்களும் ஐடியில் வேலைக்கு போகணும் என்பதற்காக அங்கே போய் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. அதனால் என்னாச்சு, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஆனது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஆனது ரொம்பவே உச்சம் தொட்டது. பல அடுக்குமாடி குடியிருப்புகள் வந்து கூடுச்சு. அதனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, பெங்களூர் ஒட்டுமொத்தமாக போர்வெல்ல ஓட்டை போட்டுட்டாங்க, அங்கங்கே தொலையை போட்டு தண்ணியை உறிஞ்சிட்டாங்க. அப்படி உறிஞ்சதுனால நிலத்தடி நீரானது ஒட்டுமொத்தமாக சுரண்டப்பட்டு விட்டது. ஏன்னா பெங்களூருக்கு ஒட்டுமொத்தமாக தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்தது ரெண்டே ரெண்டு விஷயங்கள் தான். ஒன்று காவிரி ஆறு, இரண்டாவது வந்து போர்வெல் தான். பெங்களூர் சிட்டியானது அளவு கடந்த விரிவாக்கம் ஏற்பட்டதன் காரணமாக பெங்களூரை சுற்றி இருக்கக்கூடிய நீர் ஆதாரமாக இருந்த ஏரிகள் எல்லாம் க்ளோஸ், மண் போட்டு மூடியாச்சு. எப்படி நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் கூட அரசாங்கத்தினாலும் தனியார்களாலும் மண்ணு போட்டு மூடப்பட்டு அந்த பரப்பு எந்த அளவுக்கு சுருங்கி போச்சோ அதே மாதிரி பெங்களூருக்கு குடிநீரை வழங்கி கொண்டிருந்த இல்லை நிலத்தடி நீரை உயர்த்தி கொண்டிருந்த நீரா நீர் ஆதாரம் ஒட்டுமொத்தமாக மூடி மறைக்கப்பட்டதுனால பெங்களூரானது தண்ணீர் பஞ்சத்தினால் தாண்டவம் ஆடுகிறது. எந்த அளவுக்கு தண்ணீர் பஞ்சம் என்றால் மெட்ரோ நிர்வாகமே வந்து அங்கே இருக்கின்ற மக்களுக்கு அறிவுறுத்துகிறது, தண்ணியை தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணீங்கன்னு வச்சுங்களேன் ஐயாயிரம் ரூபாய் அபராதம் போடுவோம் என்ற அளவுக்கு பெங்களூரில் தண்ணீர் பஞ்சமானது தலைவிரித்து ஆடுகிறதுங்க. தேவையில்லாத விஷயங்களை, ஆமாம், செயற்கை நீர் ஊற்று, நாங்கள் செடி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சுருக்கோம் குரோட்டன்ஸு, அதுக்கு தண்ணி விடுவோம், வாகனங்களை கழுவுவோம் அப்படின்னு சொல்கிறது. இல்லை வெயில் அதிகமாக இருக்குது, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா தரையில் அடிப்போம். இந்த மாதிரி வீண் விஷயங்கள்லாம் செஞ்சுங்க, நாங்கள் பார்த்தோம் ஐயாயிரம் ரூபாய் ஃபைனு பார்த்துக்க அப்படின்னு சொல்லிவிட்டு மெட்ரோ நிர்வாகமே வந்து மிரட்டி இருக்கிறது. இன்னும் அங்கே இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பஞ்சம் தாண்டவம் ஆடுறதுனால தண்ணீர் பஞ்சத்தை எப்படி சமாளிக்கிறாங்க என்று சொல்லுகின்ற போது முதல்ல குடிசைவாசிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, தண்ணி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை தான் தண்ணீர் கொடுக்குறாங்க. அந்த தண்ணியே வந்து ரொம்ப சேராதான் இருக்குது. என்னையா சேராக இருக்குது, இதில் சமைக்க முடியுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா இந்த தண்ணியை அப்படியே வச்சுன்னா பன்னெண்டு மணி நேரத்தில் அந்த சேரானது தெளிஞ்சு கீழே தங்கிடும், அதற்கு பிறகு தண்ணியை வடிகட்டிங்க, அதுக்கப்புறம் சமைச்சிக்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். சரி, சமைக்கிறதுக்கு கூட காலம் தாழ்த்தி தெளியட்டும் என்று சொல்லி சமைக்கலாங்க, குடிக்கிறதுக்கு என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, நீ கேன் வாட்டரே வாங்கினது இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்களாம். கேன் வாட்டரா, இத்தனை நாள் என்ன விலை வித்துச்சு, இன்றைக்கி என்ன விலை விற்குதுன்னு தெரியாதுங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு கையில் காசும் கிடையாது. அதோடு போச்சுன்னா கேன் வாட்டரானது பெங்களூர் முழுவதும் சப்ளையும் கிடையாது. கலங்கல் தண்ணி வேற கொடுக்குறீங்க, கேட்டால் லாவா பேசுகிறீங்க, தண்ணீரை பூர்த்தி செய்வது அரசாங்கத்தின் வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிவிட்டு மக்கள் கொதித்து எழுந்திருக்கிறாங்க.
இது குடிசை பகுதியில் பெங்களூரில் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ஒரு நபர் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்காரு. நைட் ஷிஃப்ட்டு போவாராம், அவர் அசந்து தூங்கிட்டாராம். விடிய காலம் அஞ்சு மணிக்கு வந்து தண்ணி விட்டுருக்காங்களாம். இவர் கவனிக்கலையாம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் நம்ம நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை தானே தண்ணி வரும்னு சொன்னோம். அப்படி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை தண்ணி வருகின்ற பொழுது அவர் தண்ணியை பிடிக்காத விட்டாராம். தண்ணி என்னவோ ஒரு நாள் முழுவதும் வரும்லாம் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது, அரை மணி நேரம் தான் தண்ணி வருமா. இப்படி அரை மணி நேரம் தண்ணி வருகின்ற போது அந்த தண்ணியை அவர் பிடிக்க தவறிட்டாராம். அப்படி பிடிக்க தவறதுனால அவரால் எந்த விதமான அத்தியாவசிய தேவைகளும் அந்த தண்ணி மூலமாக பயன்படுத்த முடியாத போயிடுச்சு. அதனால் இயற்கை உபாதை இருக்குல்ல, அதனால் அன்னைக்கு அவரால் கழிக்கவே முடியல. இருபத்தி நான்கு மணி நேரம் தவித்த பிறகு நான் இரவு நேரத்தில் என்னுடைய கம்பெனிக்கு போய் தான் இயற்கை உபாதையே கழித்தேன். அந்த அளவுக்கு தண்ணீர் பஞ்சமானது தலைவிரித்து ஆடுகிறது. நான் பெங்களூர் என்பது ரொம்ப ரம்மியமாக இருக்கிறது, ஒர்க்கிங் பிளேஸ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வீடு வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் இங்கே இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்ககிட்டலாம் போய் எப்படிமா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தண்ணீர் கிடையாதுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு கோடி ரூபாய் கொடுத்து இஎம்ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வீடு வாங்கியிருக்காங்களாம். ஆனால் இன்றைக்கி தண்ணீர் இல்லாத காரணத்தினால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இடம் பெயர்கின்றார்களாம். அதனால் இயற்கை உபாதை கூட கழிக்க முடியாத, இயல்பான விஷயங்களை கூட நிறைவேற்ற முடியாத இடத்துல நாம ஏன் இருக்கணும்னு சொல்லிவிட்டு அந்த கம்பெனிக்கு வந்து இதே கம்பெனி டெல்லியில் இருக்குதான், எனக்கு அங்கே மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிவிட்டாராம். இவர் தன்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்து கொண்டு இருக்கின்றார். அதோட அங்கே இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பஞ்சம் தாண்டவமாடுகிறது, எப்படிங்க சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது டேங்கர் லாரி தாங்க எங்களுக்கு உதவி பண்ணுது அப்படின்னு பெங்களூரில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. டேங்கர் லாரியும் இப்போதைக்கு எக்கச்சக்கமான விலை ஏற்றிட்டாங்களாம். அதனால் அத்தியாவசிய தேவைகளுக்கு தண்ணி வேண்டும் என்பதற்காக போட்டி போட்டு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களாம் வாங்குறாங்களாம். துணி துவைப்பதை பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு ஒரு முறை தானா, அது கூட வாஷிங் மிஷினில் தான் துவைப்பாங்களாம். சாதாவாக வந்து பார்த்தீங்கன்னா துவைக்கிறது கிடையாதான். ஏன்னா சாதாவாக துவைச்சா தண்ணீர் அதிகமாகும் இல்லையா, அதனால் சும்மா அலசுவதுக்கு மட்டுமே வாஷிங் மிஷின், மீதியெல்லாம் வந்து ட்ரையரில் போட்டுருவாங்க, அது உலர்த்திடும், தண்ணீர் தேவையில்லை. அதனால் வாரத்துக்கு ஒரு முறை தான் அந்த வாஷிங் மிஷினே பயன்படுத்தி தண்ணியை துவைக்கிறாங்களாம். எப்படிங்க குளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே ஈர டவல் தான். நிச்சயமாக இது என்னுடைய கற்பனை அல்ல, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய, அதுவும் பெங்களூர் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுகின்ற உண்மையான கதை. அதுவும் இல்லாமல் இன்னும் பல கொடுமைகள் அங்கே அரங்கேறுது. இன்னும் விஷயம் தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து தோல் பட்டு மேலே ரெண்டு துண்டை எடுத்து போட்டுக்கிட்டு கையில் சோப்பு எடுத்துக்கிட்டு வாயில் பேஸ்ட் வச்சுக்கிட்டு ஸ்விம்மிங் பூல் போயிடுறாங்களாம். சில பேர் ஜிம்முக்கு போயிடுறாங்களாம், சில பேர் ஹோட்டலுக்கு போயிடுறாங்களாம். ஏன்னா அங்கே தான் வந்து தண்ணி கிடைக்கும். கோடை காலம் என்பதால் நாங்கள் ஸ்விம்மிங் பூலில் வந்து ஸ்விம்மிங் கற்றுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு குளிக்கிறதுக்கு மட்டுமே அந்த இடத்துல போகிறாங்களாம். ஸோ அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்குதான். பெங்களூரில் அங்கங்கே பெரிய மகாலில் போயிட்டு தான் சாமானிய மக்களே வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை உபாதைகளை கழிக்கின்றார்களாம். அந்த அளவுக்கு தண்ணீர் பிரச்சனையானது பயங்கரமாக தாண்டவம் ஆடுகிறது கர்நாடகாவில். அங்கே இருக்கின்ற மக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கர்நாடகாவில் சரியாக மழை பெய்யலன்னு நல்லா தெரியும், முன்னெச்சரிக்கை ஏற்பாடு செஞ்சிருக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் மத்தியில் செம்மையாக போராட்டம் நடத்தி எதிர்ப்பை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மெட்ரோ நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக கோடை காலத்தில் காவேரியிலிருந்து நமக்கு தண்ணியை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லியன் லிட்டர் தண்ணி தான் நமக்கு தேவைப்படும். ஆனால் இப்போ பாருங்கள், அதை விட கூடுதலாக தேவைப்படுகிறது. வருகிற ஏப்ரல் ஐந்தாம் தேதி வந்து காவிரியில் ஐந்தாம் கட்ட குடிநீர் திட்டமானது தொடக்கத்துக்கு வருது. அதன் மூலமாக எழுநூற்றி எழுபத்தஞ்சு மில்லியன் டன் தண்ணியானது நம்ம பெங்களூருக்கு கிடைக்கும். அதனால் இனி கவலைப்பட வேண்டியது கிடையாது. பெங்களூரை சுற்றி இருக்கக்கூடிய டேமில் நமக்கு அஞ்சு டேம் என்ன கட்டிருக்காங்க பொழுது, அஞ்சு டேமில் போதுமான தண்ணி இருக்குது. விவசாயத்துக்கு திறக்காமல் கூட குடிநீரை நம்ம பூர்த்தி செய்து விடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பெங்களூர் மக்களுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். இப்படி அரசாங்கங்கள் உறுதியளித்தாலும் கூட கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெங்களூர் வாசிகளுக்கு மிகப்பெரிய அச்சத்தை தரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கர்நாடகாவில் கோடை என்பது ஏப்ரல் மாதம் மே மாதம் இருந்தாலும் அவருடைய பருவமழை தொடங்குவதும் கேரளாவிலையும் சரி கர்நாடகாவிலும் சரி மே மாதம்தான், தென்மேற்கு பருவகாற்று மழை. இருந்தாலும் மே மாதம் இறுதியில் தொடங்கும் என்றாலும் கூட மழை உச்சம் என்பது ஜூன் மாதத்தினுடைய கடைசி பகுதியில் தான் மழை உச்சம் தொடரும். அதனால் இந்த கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு மாத காலத்துக்கு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இப்பொழுதே தண்ணி இல்லாத பிரச்சனையாக இருக்கிறது. இதே பிஜேபி ஆட்சி இருக்கின்ற போது இந்த பிரச்சனை இல்லை, இப்போ நீங்கள் இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா வாசிகள் கதறுகின்றார்கள். இந்த விஷயமானது நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக ஓங்கி உளி அங்கே காங்கிரஸ் ஆட்சி மீது ஒரு அனுதாபத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கின்ற எம்எல்ஏக்களை பாஜக விலை பேசுகிறது என்று சொல்லிவிட்டு துணை முதலமைச்சரும் முதலமைச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளையே கிளப்பிட்டு இருக்காங்களாம். ஆனால் பாஜக பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனையை தீர்த்துறியா, அப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ விட்ற கப்சாலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரியும், வருகின்ற எல்லா கருத்து கணிப்புகளும் கர்நாடகாவில் பாஜக இருபத்தாறு தொகுதிகளை அள்ளும், காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தொகுதி தான் வந்து வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒருவேளை ஆளுங்கட்சியானது நாம் சொல்கிற மாதிரி பெரிய பின்னடைவை சந்தித்தால் பாஜக அங்கே இருக்கின்ற எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கவே தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக ஒட்டுமொத்த பேரும் பாஜக பக்கம் தாவி விடுவார்கள். அதற்கு பிறகு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சிக்கு ஆப்பு தான். இங்கே தண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடுவதனால நாடாளுமன்ற தேர்தல் பின்னடைவை சந்திக்கின்ற காங்கிரஸ் கட்சிக்கு ஏ ஆட்சிக்கு ஆப்பாகவே மாறி நிற்கிறது. சரிப்பா, தமிழகத்தில் எந்த அளவுக்கு இருக்கும் தண்ணீர் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மழைக்காலம் என்பது செப்டம்பர் என்றாலும் கூட இது வரைக்கும் எப்போதும் செப்டம்பரில் மழை பெய்ததாக சரித்திரமே கிடையாது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மழை உச்சம் தொட்டது டிசம்பர் அல்லது ஜனவரி காலகட்டங்களில் தான், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னைக்கு சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சென்னை குடிநீரை பூர்த்தி செய்யக்கூடிய ஏரிகளில் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது செம்பரம்பாக்கத்தில் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஏழு எட்டு பர்சன்டேஜ் தண்ணி இருக்குது. புயல் ஏரியில் வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது. பூண்டி ஏரியில் அறுபத்தி ரெண்டு ஏழு பர்சன்டேஜ் இருக்குது. சோழவரம் ஏரியில் இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. கண்ணன் கோட்டையில் தொண்ணூறு புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் தண்ணி இருக்குது. அப்பா பரவாயில்லையப்பா, சராசரியாக பார்க்கின்ற பொழுது எல்லா ஏரியிலும் சேர்த்து பார்க்கின்ற பொழுது எழுபது சதவீதத்துக்கு மேலாக தண்ணி இருக்கிறது. சென்னையினுடைய குடிநீரை கண்டிப்பாக பூர்த்தி செய்துவிடும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஏரிகளில் தண்ணி ஊற்றெடுப்பது கிடையாது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி ஏரிகளில் இருக்கின்ற தண்ணியை ஆவி ஆகாமல் நம்மளால் தடுக்கவே முடியாது. தண்ணீர் வீணாவது மக்களால் கிடையாது, ஆவி ஆவதனால தான் அதிகமான தண்ணீரானது காலி ஆகிறது. அப்படி இருக்கும்போது இன்னும் கோடையானது உச்சம் தொட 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 சென்னையில் இருக்கின்ற தண்ணியானது சுத்தம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கடந்த காலங்களில் சென்னையில் தண்ணீர் பஞ்சம் வராததுக்கு காரணம் வீராணம் ஏரியிலிருந்து சென்னைக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். வீராணம் ஏரியில் தண்ணி கிடையாது, வறண்டு போச்சு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஏன் வறண்டுது? காவிரியில் தண்ணி இல்லை. காவிரியில் தண்ணி இருந்தால் தானே வீராணம் ஏரியை ரொப்ப முடியும். அதனால் வீராணம் ஏரி இல்லாத காரணத்தினால நாம் சொன்ன அந்த அஞ்சு ஏரி மட்டும்தான் இப்போதைக்கு சென்னையுடைய குடிநீரை பூர்த்தி செய்யக்கூடியது. இன்னும் கோடை உயர உயர வேகமாக ஆவியாக ஆவியாக தண்ணீர் காலியாவது அதிகரிக்கும். அதனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் கோடையை சமாளிப்பது மிகப்பெரிய சவாலாகத்தான் இருக்கும். அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பஞ்சமே வராதுப்பா அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. கர்நாடகாக்காரன் தண்ணி தரல அப்படின்னு பேசுகிற இந்த தருணத்தில் ஒரு காலத்தில் நம்ம துரைமுருகன் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கின்ற பொழுது சென்னைக்கு வேலூர் பகுதியில் இருந்து தண்ணீர் எடுத்துன்னு வரணும் பாலாற்றிலிருந்து என்று ஜெயலலிதா அவர்கள் முயற்சி எடுக்கின்ற போது, வேலூர்லேருந்து தண்ணி எடுத்து வரீங்களா, நாங்கள் சென்னைக்கு தண்ணி தர மாட்டோம் அப்படின்னு சொன்னவர் தான் அவர். ஸோ அதனால் இன்னைக்கு சென்னைக்கு குடிநீரை பூர்த்தி செய்யக்கூடிய ஐந்து ஏரிகளில் எழுபத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் இருந்தாலும் இன்னும் பத்து நாள் பொறுத்து பாருங்கள், நீர் வரத்து இல்லாதனாலும் ஊற்று பெருக்கெடுத்துக்காதனாலும் அதோடு போச்சுன்னா கோடை காலம் அதிகரித்திருப்பதனால தண்ணீர் தேவையானது அதிகரிக்கும், அதோட தண்ணீர் பயன்பாடு என்பது அதிகரிக்கும். அதனால் தண்ணீர் என்பது இருக்கின்ற நீர் மட்டும் பத்து நாள்லேயே ஐம்பது சதவீதத்தோடும் அடுத்த பத்து நாளில் ஐம்பது சதவீதம் என்பது இருபது சதவீதமாக குறையும். மொத்தத்தில் ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் ஏரியில் இருக்கின்ற தண்ணியானது நமக்கு போதுமானதாக இருக்கும். இப்போதைக்கு தண்ணீர் பிரச்சனை சென்னையில் இல்லை, அதை உறுதியளித்திருக்கிறார்கள் மெட்ரோ நிர்வாகம். போக போக பார்க்கலாமே. அதுலேயும் சென்னையை சுற்றி இருக்கின்ற புறநகர் பகுதியெல்லாம் வந்து மாநகராட்சியாக உருவெடுத்து விட்டது. மாநகராட்சியாக உருவெடுத்ததன் காரணமாக பல ஊராட்சி பகுதிகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக இணைத்திருப்பதனால் இன்றைக்கி மாநகராட்சிகள் தான் அந்த தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியதாக இருக்கிறது. ஸோ சென்னையை சுற்றி இருக்கின்ற ஏரிகளில் இருக்கின்ற தண்ணீரானது எத்தனை மாநகராட்சிக்கு பயன்பட போகுதுன்னு என்று நமக்கு தெரியல. பெங்களூரில் வருகின்ற நிலைமை இங்கே வராமல் இருந்தால் நல்ல விஷயங்கள் தான். அதுக்கு ஆண்டவன் தான் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லிட்டு வடகிழக்கு பருவமழையானது சீக்கிரமாக தொடங்கட்டும் என்று வேண்டிக்கிட்டு நாம் இந்த வீடியோவை முடிக்கிறோங்க.